சிறப்பு செய்ய கல்லூரி தலைவர் திரு சி. வெங்கடேஷ் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி அழைக்கிறோம். அடுத்ததாக தொல்காப்பிய தென்றல் ரா. தேன்மொழி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்ய கல்லூரி முதல்வர் மாரா வனிதாமணி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அடுத்தபடியாக அமர்வு தலைவர் பத்மினி அம்மா அவர்களுக்கு சிறப்பு செய்ய மாணவர்கள் நலன் புலத் தலைவர் ராஜலதா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். முனைவர் தா. ராஜீவ்காந்தி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய தமிழ்துறை தலைவர் முனைவர் கோ. மலர்விழி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நன்றி. மாணவர் நலனில் அதீத கரிசனை, கல்லூரி பணியில் மகத்தான சாதனை என புகழத்தகும் கல்லூரி மாணவர் நலன் புலத்தலைவர் ச. ராஜலதா அம்மா அவர்களை அறிமுக உரை நுவல.